அதில் அதில் ஊற்றுறோம், அதில் ஊற்றுறோம். ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாய்க்காலை வாய்க்காலை இறச்சி மீன் பிடிச்சி வந்திருக்கோம். பார்க்க பாருங்கள், வாய்க்காலை இறச்சி சூப்பரான நாட்டு மீன் பிடிச்சி வந்திருக்கோம். இதில் விரா மீன், கெண்டை மீன், சென்னை மீன், நறுவை மீன், எல்லா மீனுமே இருக்குது. வாங்க பிரித்து எடுக்கலாம். வாங்க இப்போ விராலை ஃபஸ்ட்டு விரா மீன் ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கலாம். நாங்கள் வாய்க்கால் நிறைய மீன் இருக்கும் நினச்சி தான் பிடிச்சோம். ஆனால் இறச்ச பிறகு மீன் அவ்வளோ எதிர்பார்த்த அளவுக்கு மீன் இல்லை. நாங்கள் ஒரு மூணு நாலு பேர் இறச்சோம். ஆனால் எல்லாமே மொத்தமே இதானா அது பிரித்து காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி அவங்க குண்டா எடுத்துட்டு வர, அவங்க குண்டா எடுத்துட்டோம். அங்கே இருக்கும்போது குண்டா எடுத்துட்டோம். பரவாயில்ல சார், விராமீன் கொஞ்சம் இதுக்கு சார்.
இருக்குப்பா இருக்குப்பா.
ஆ அப்படி கீ கீழே விடு.
இதை பார்த்துட்டு தான் வந்து எல்லோரும் ஆ இதை பார்த்துட்டு தான் எல்லோரும் விரா மீன் இருக்குது விரா மீன் இருக்குன்னு சொன்னது.
இல்லை, விரா மீன் பெரிய மீன் இருக்குன்னு இந்த மீனுக்கு.
இல்லை பிரியாண்ணா,
அவ்வளோதான் மீன், பெரிய மீன் இல்லை.
ஏப்பா ஏன்னா தண்ணி எவ்வளோ தானே அரைச்சி தெரியுமையா?
அவ்வளோ ஏப்பா.
ஏப்பா நான் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி அரைச்சோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. கண்டு கொஞ்சம் நேரம் போட்டுருவாங்கல்ல.
கெண்டை கொஞ்சம் சின்ன மீனாக இருந்தால் அதில் போட்டுற, நறுவையும் விரா மீனும் இதில் போட்டுரு.
ம் கண்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சென்னை தானே, சென்னை இதில் போட்டுருவோம்.
ஆ அதான் போட்டு.
சென்னையில் போட்டுருவோம். அதில் சென்னையில் போட்டுருவோம். அதில் நறுவை நறுவை விராமணியில் போட்டுருவோம்.
ம்.
சார்
யார் கொண்டாந்து?
இது நறுவை மீன் விராமீன் பாருங்க. இது இது விலை பிடிச்சிருக்கோம். இது வந்து கெண்டை மீன், நாட்டு கெண்டை மீன், அருமையாக மீன் இருக்குது பாருங்க. இது சென்னை மீன். இது சென்னை மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக குழம்புக்கும். இதெல்லாம் புல தான். இப்போ நாங்கள் வாய்க்கால் இறச்சி கஷ்டப்பட்டு ஒரு மீன் பிடிச்சி வந்திருக்கோம். இந்த மீன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே சூப்பரான நாட்டு மீன் தான் எல்லாமே.
இதெல்லாம் விரா மீன். இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
அதில் அதில் ஊற்றுறோம், அதில் ஊற்றுறோம்.
எவ்வளோ மீன் மீன் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அது சவப்ப மீன். இந்த கிட்ட எடுத்து உங்களுக்கு.
மீன்.